பாரத பிரதமர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் அவர் மீது மிகுந்த நம்பிக்கை தமிழக விவசாயிகளுக்கு இறுதி தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை உறுதி செய்தது அதனை அரசிடம் வெளியிட்டு காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகத்துடைய உரிமை சட்டப்பூர்வமாக மீட்கப்பட்டிருக்கிறது என்றால் அது பிரதமர் மோடி மோடிஜி அவர்களை சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவுபடுத்த விரும்புகிறேன் அது மட்டுமல்ல ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்நாட்டின் கலாச்சார பண்பாடுகளில் ஒன்று அது ஒரு வீர விளையாட்டு இளைஞர்கள் மட்டுமல்ல கால்நடையும் விழிப்புணர்வை உருவாக்குகிற அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை உச்ச நீதிமன்றம் நிரந்தர தடை விதித்தது ஆனால் தமிழக இளைஞர்கள் விவசாயிகளுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு ஒரு அவசர சட்ட முன்டிவு கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக உச்சநீதிமன்ற தீர்ப்பையே முடிவுக்கு கொண்டு வந்து ஜல்லிக்கட்டுக்கு தமிழகத்திற்கு சிறப்பு அனுமதியை பெற்று தந்த பாரத பிரதமர் அவர்களே இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூறுகிறேன் இப்படி எண்ணற்ற திட்டங்கள் நாங்கள் நன்றியோடு நாங்கள் இந்த நேரத்தில் நினைவு கூட கடவுள் பிரச்சனைகள் ஏராளம் எங்களுக்கு அரசியல் கிடையாது நன்றியோடு நினைவு கூறுவது எங்களது பெருந்தன்மை அது மட்டுமல்ல காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அதை அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் தென்னிந்திய பசுமா தீர்ப்பாயத்தில் இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் வழக்கு தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறில் பிரதமர் அவர்கள் நீதிமன்றத்திலேயே கொள்கை முடிவெடுத்து காவிரி டெல்டாவில் பேரழிவு திட்டங்களை அனுமதிக்காது எனது மத்திய அரசு விரைவில் காவிரி டெல்டா மண்டலமாக அறிவிக்கப்படும் என்று அறிவித்தார் டெல்லி மாநகரம் சென்று காவிரி வீட்டெடுக்க வேண்டும் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் போராடிய போது எங்கள் தமிழகத்தின் மூத்த பாராளுமன்ற உறுப்பினரை அழைத்து உங்கள் தமிழக விவசாயிகளை நம்பிக்கையோடு போக சொல்லுங்கள் காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு செல்லுங்கள் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபதில் தமிழ்நாடு அரசு அறிவிப்பதற்கு ஒப்புதலை தந்த மாபெரும் தலைவராக இன்றைக்கு பிரதமர் வந்திருக்கிறார் இன்றைக்கு மிகுந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் நம்மாழ்வார் அவர்கள் இயற்கை விவசாயத்தையும் இன்றைக்கு மண்ணையும் பாதுகாப்பதற்கு பாரம்பரிய வேளாண் முறைகளையும் அறிமுகப்படுத்தி செயல்பட்டவர் அவர் விட்டார் ஆனால் அவருடைய கொள்கைகள் இன்றைக்கு உலகம் முழுமையிலும் எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது தேச தலைவிய அளவில் அதற்கான ஒரு கொள்கை திட்டம் வகுக்க வேண்டியிருக்கிறது அவர் ஒரு நம்மாழ்வாருடைய கொள்கை மண் மலட்டுத்தன்மை ஆகிவிட்டது மண்ணில் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் நஞ்சாகிவிட்டது உணவை உண்டாலே பல்வேறு நோய் தாக்குதலுக்கு ஆளாகக்கூடிய கடு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது இந்த நெருக்கடியில் இருந்து தீர்வு காண வேண்டும் என்பதற்காக நம்மாழ்வார் வகுத்துக் கொடுத்த கொள்கையை நமது பாரத பிரதமர் அவர்களிடம் நம்பிக்கையோடு சமர்ப்பிக்க இருக்கிறோம் அந்த கொள்கைகளை பாரத பிரதமர் அவர்கள் மத்திய அரசு கொள்கை வடிவு எடுத்து இந்த மண்ணலை மண்ணையும் மக்களையும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்த கடவுப்பட்டிருக்கிறோம் இந்த கோவை மண்டலம் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிறது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் துவங்கி அது பல மாநிலங்கள் வழியாக செல்லுகிறது ஆனால் இந்த காலநிலை மாற்றத்திற்கு அடிப்படையாக இருப்பது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வளம் தான் எனவே இந்த மலை வளத்தை பாதுகாக்க வேண்டும் மலையில் வாழக்கூடிய விலங்கினங்கு விளைநிலங்களை நோக்கி மனிதர்களையே கொள்ளுகிறது விவசாயிகளையும் கொள்ளுகிறது உழவர் குடும்பத்துடைய உழைப்பையும் சுரண்ட பார்க்கிறது எனவே விலங்குகள் தேவை வனங்கள் தேவை விவசாயிகளையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமது பாரத பிரதமருக்கு இருக்கிறது என்பதை அவர் பாதம் தொட்டு வணங்கி நான் கடமையாக முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் மேற்கு தொடர்ச்சி மலை வளத்தை பாதுகாத்து விவசாயிகளின் உள்ளோர்களையும் பாதுகாத்து அந்த விலங்கினங்கள் மனிதர்களை அழிப்பதில் இருந்து பாதுகாப்பதற்கு ஒருங்கிணைந்த சட்டம் கொண்டு வர வேண்டும் இந்த நேரத்திலே நான் அவசியமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் காரணம் தமிழ்நாட்டின் நில ஒருங்கிணைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்கிற பேரில் நிலங்களை மட்டுமல்ல நிலங்களுக்கு அருகாமல் இருக்கிற ஏரிகள் குளங்கள் குட்டைகள் நீர்வழி பாதைகளையும் அபகரிப்பதற்கே சட்டம் கொண்டு வந்து வகைவாடை மாற்றி இன்றைக்கு சதுப்பு நிலங்கள்லாம் கட்டுமான நிறுவனங்களுக்கு கொடுக்கிற ஒரு பேராபத்து அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒருங்கிணைந்த சட்டம் வேண்டும் தொழில் புரட்சியில் விவசாயிகள் மாறுபட்டவர்கள் அல்ல தொழிலும் வளர வேண்டும் வேளாண்மையும் வளர வேண்டும் உணவு உற்பத்தியும் பாதித்துவிடக் கூடாது என்கிற அக்கறையோடு இந்த கோரிக்கைகளை நான் முன்வைக்கிறேன் இந்த மகான் நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவை போட்டுகிற வகையில் உங்கள் ஆட்சி காலத்தில் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி நீங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் நமது ஒரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியும் ஏற்காட தீர்மானத்தை ஏற்கனவே உண்மொழிந்து இருக்கிறது அதனை நீங்கள் ஏற்று எங்களுடைய இந்த மாநாட்டின் தீர்மானமாக பாரத ரத்னா விருது கொடுப்பதன் மூலம் ஏற்க விவசாயமும் பாரம்பரிய வேளாண் முறையும் உலகெங்கும் பரவ செய்யும் காரணம் பிரதமர் கொரோனா தொற்றில் அவர்களே பகிரங்கமாக அறிவித்தார்கள் உலகமே உணவு உற்பத்தியில் பின்னடைந்து விட்டது ஆனால் இந்தியாவில் பொருளாதார உலக வீழ்ந்து விட்டது இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுத்தவர்கள் இந்திய உழவர்கள் சிறுகுரு விவசாயிகள் என்று பகிரங்கப்படுத்தியவர் நமது பிரதமர் அது மட்டுமல்ல கொரோனாவில் உலகமே உணவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட போது இந்திய விவசாயிகளும் தமிழக விவசாயிகளும் உற்பத்தி செய்த உணவை பல நாடுகளுக்கு வழங்குகிற வாய்ப்பை இந்திய உணவர்கள் கொடுத்தார்கள் என்று ப நம்மளை பாராட்டியவர் நமது பிறந்தவர் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் இந்த விவசாயிகளை பாதுகாப்பதற்கு பயிர் காப்பீடு திட்டத்தை விவசாயிகள் பயனளிக்கிற வரையில் செயல்படுத்த வேண்டும் இப்பொழுது நீங்கள் கிசான் திட்டத்தையும் தோக்கி வைக்கிறீர்கள் தமிழ்நாட்டில் அறுபது சதவீத நிலங்கள் புத்தக விவசாயிகள் அவர்களுக்கும் கிடைக்கிற பயன் வருகிற வகையில் இந்த பிஎம் கிசான் திட்டத்தை செயல்படுத்தவே Terima kasih. Terima kasih C P R Panieh, nampaknya. Kini, kami Dr. L.